என்ன இது, டிவி போட்டால் டிவி ஓடவே மாட்டுது, இப்படியே நிற்குது. நேற்று கூட நம்ம டிவி பார்த்தோமே, எல்லா சேனலும் வந்தது, இன்னைக்கு எதுவுமே வரவே மாட்டுது. அண்ணா அண்ணா, இந்த டிவி ஏன் வர மாட்டுது? இதை கொஞ்சம் வச்சு கூட அண்ணா.
டிவியா? டிவி வரலாம் எனக்கு தெரியாது, போ. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? அம்மா எங்க? சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னா மட்டும் என்னை எழுப்பு. டிவி வரல, அது வரல, இது வரலன்னா என்னை எழுப்பாத. என்ன டிவி வந்தால் பாரு, இல்லைன்னா போய் தூங்கு போ. சும்மா டிவி வரல அது வரலன்னு. சாப்பாடு ரெடியா? அண்ணன் பசிக்குமே, மணி என்ன ஆகுது? அம்மான் தூங்குறானே, சரி சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுப்பேன்னு கொடுக்குறே நீ. நீலாம் ஒரு தங்கச்சியா? போடி.
உனக்கு சோறு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்களா? நீ ஏது உனக்கு பசிக்குதுன்னா நீ எந்த சாப்பிட வேண்டியது தானே. என்ன போய் எடுத்துன்னு வர சொல்ற நீ? ஆ, சாப்பாடு செஞ்சாதானே சொல்லுவாங்க. நீ செய்யாம முன்னாடி எப்படி நீ சாப்பிடுவ? என்னம்மா என்ன என்ன பிரியா கண்ணு, அண்ணன் கூட என்ன உனக்கு சண்டை? ஆ, நீ மனு கம்முன்னு இருக்க வேண்டியதுன்னு அவங்ககிட்டலாம் ஏன் பேசி கிடக்குற? அதுவே ஒரு உருப்படா இருக்கு, அதுகிட்ட போய் நீ பேசி கிடக்குறியா? இல்லம்மா, டிவி வரல, டிவி ஏன் வரமாட்டுது, இதை கொஞ்சம் வச்சு கொடுன்னு சொன்னம்மா. இவன் வந்து அதெல்லாம் வச்சு தர முடியாது, சோறு ஆக்கிட்டாங்களா சொல்லு அப்படின்றான் மாமா. அட என்னம்மா நீ, அவன் கதை தான் தெரிஞ்ச கதை தானே. அவனுக்கு தின்றது தூங்குறது இந்த ரெண்டு வேலை தான் அவன் வாழ்க்கையில செய்யற ஒரு ரெண்டு விஷயம். அவன்கிட்ட போய் டிவி கேட்டா அதுக்கு என்ன தெரியும்? டிவி ஏன் வரலாம் கூட அவனுக்கு தெரியல பத்தியா? இதை நீ என்கிட்ட கேட்க வேண்டியதானம்மா. டிவி வந்து பணம் கட்டலம்மா, அதனால தாம்மா நிறுத்திட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஆ, டிவிக்கு பணம் கட்டலையா? என்னம்மா நீ, நான் அப்போ எப்படிம்மா அப்போ டிவி பார்க்கறது நான்? போமா நீ எல்லாத்துலேயும் இந்த மாதிரி தான் பண்ணுறியே நீ. இன்னைக்கு முடிய போகுதுன்னா நீ க முன்கூட்டியே கட்டி இருக்க வேண்டியதானே. போமா, நம்ம வீட்டில் இருக்கிறதே இந்த ஒரே ஒரு டிவி தான் பொழுதுபோக்குக்கு. அதையும் நீ வந்து கட்டாமல் இந்த மாதிரி பண்ணுற. நான் ஸ்கூல் விட்டு வந்து அப்புறம் டிவி பார்த்தா தான் எனக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். நான் வெளியும் போய் விளையாடக்கூட முடியாது, எங்கேயும் போகக்கூடாது சொல்கிறீங்க. அப்போ நான் என்னதான் பண்ணுறது பொழுதுபோக்குக்கு சொல்லுங்கள்? என்னம்மா நீ போம்மா.
அட என்ன பிரியா கண்ணு, நீ இதுக்கு போய் அழுகுற? இதெல்லாம் ஒரு விஷயமா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சாப்பிட்டு போய் தூங்கு, நான் நாளைக்கு கட்டிடுறேன்னா. நீ நாளைக்கு சாயந்தரம் வா, உனக்கு அந்த டிவி நீ வந்து நாளைக்கு சாயந்தரம் பார்க்கலாம். நான் அதுக்குள்ள பணம் கட்டுருவேன். நான் என்னால் அந்தந்த நேரத்துக்கு அதை செய்ய முடியலம்மா, கொஞ்சம் பணம் பிரச்சனை தான், வேற என்ன? பணத்தால தான் எல்லா பிரச்சனையும் ஏற்படுது. ஏன்னா நான் நாளைக்கு கட்டிடுறேன், நீ வந்து நாளைக்கு சாயந்தரம் வந்து பாரு. என்ன அதுக்காக உட்காந்து அழுவின்னு கிடக்காத போ. சரி பிரியா, அப்புறம் மணி ஆகுது, நான் சாப்பாடு எடுத்துன்னு வரேன். சாப்பாடு செஞ்சுட்டேன், சாப்பிட்டு போய் தூங்குன்னா விளையாட தூங்கு.
ஆ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? சரிம்மா சரிம்மா, எடுத்துன்னு வாம்மா, போய் சீக்கிரம் கொண்டு வாம்மா.
பாத்தியா பிரியா, உங்க அண்ணனை சாப்பாடு ரெடி ஆயிட்டோடனே அதுக்கு கண்ணை கூட திறக்கல, கண்ணை மூடிக்கிட்டே சாப்பாடு எடுத்துன்னு வாங்கன்னு பாரு. ஐயோ ஐயோ, நான் எழுதி உட்காந்து தான் கேட்டா என்ன? இவனுக்கு சாப்பாடு எடுத்துன்னு வந்து தட்டில் போட்டு ஊட்டி விடுறத எனக்கு மொத வேலை. சாப்பாடு எடுத்துன்னு வராங்களாம். நீ என்ன பண்ற? சரி சரி, நீ என்ன பண்ற? நீ மட்டும் உள்ள வா, உனக்கு சாப்பாடு போடுறேன் நானு. சாப்பிட்டு நீ அப்படியே போய் தூங்கிடுன்னா. இவன் இங்கேயே அப்படியே தூங்கட்டும்.
அம்மா எனக்கு எல்லாமே கேட்டுச்சுமா. நீ பாப்பாவை மட்டும் உள்ளே கூட்டின்னு போய் சாப்பாடு போடுறேன்னு சொல்கிறதெல்லாம் எனக்கு கேட்குதுமா. ஏம்மா அப்படி நாடகம் ஆடுற? சாப்பாடு எடுத்துன்னு வாம்மா, இங்கே உட்காந்து சாப்பிடுவான். பாப்பா மட்டும் இட்டுன்னு போய் தனியாக சாப்பாடு போடுறேன்ற. போம்மா போய் எடுத்துன்னு வாம்மா போம்மா. ரகசியம் பேசுகிறாங்களா ரகசியம்.
டேய் ஏந்திரிடா. பாத்தியம்மா இவனை அப்ப கூட ஏந்து கா உட்காந்து கேட்க பேச மாட்டான் பாருமா. கண்ணை திறக்கிறான் பாரு, கண்ணை மூடிக்கிட்டே பேசுறான். ஆனா அம்மா தூக்கமா அவனுக்கு? ஏந்திரிடா. ஆனா விடுமா நீ வேற, அவனை எழுப்புறதுக்கு நீ தட்டினாலாம் ஏந்துக்க மாட்டான். இப்ப சோத்து குண்டான எடுத்துன்னு இங்க வச்சு அந்த சோத்து வாசனை அவனுக்கு போச்சுன்னு வச்சுக்க ஆட்டோமேட்டிக்கா ஏந்துப்பான். நீ அவனை எழுப்பி கிடக்குற எடே வா.
அதான் அம்மா சொல்கிறாங்கல்ல, ஏன் அப்புறம் என் காலை தட்டி கிடக்குற எடை போ. அம்மாவுக்கு தெரிஞ்சது கூட உனக்கு தெரியலடி.
ஆ இதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை, அம்மாவுக்கு தெரிஞ்சது கூட எனக்கு தெரியல. எனக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சதுன்னா நீங்க படுத்துங்க வந்திருக்க மாட்டே. நீ எங்கேயோ யாராவது ஒன்று வளர்த்துங்க வந்திருப்பாங்க. சின்ன குழந்தையா இருக்கும் போதே சொன்னாங்க, இதெல்லாம் வளர்ந்ததுன்னா உன் பேச்சே கேட்காது அடங்காதுன்னு சொன்னாங்க. அப்பயே எங்கன்னா ஹாஸ்டல்ல ஏன்னா அதான் அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துட்டு வந்திருக்கோம் உன்னை. உன்னெல்லாம் வளர்த்தேன் பாரு நான். அப்ப எனக்கு தெரியாம போச்சு, ஜோசிக்கார சொல்றதுதான் உண்மை, இது விளங்காதுன்னு.
அம்மா ஏம்மா நின்று பேசினே கிடக்குற? சீக்கிரம் உள்ள போம்மா, பசிக்குதுமா.
ஆடா போடா.
ஓம் சக்தியே, ஓம் சக்தியே, மருவத்தூரும் சக்தி மகமாயி கருமாரி, உறையூரு வெக்காளி உச்சயினி மாகாளி, கொல்லூரு மூகாம்பா கேதார சீதோடி மாயவர அமயாம்பியா, மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுர காமாட்சி காசி விசாலாட்சி திருக்கடையூர் அபிராமி சிதம்பரத்து சிவகாமி சொம்பேரி சாரதாம்பா திருவார் அம்பாம்பிகா, எல்லைதனை காக்கின்ற கன்னியாகுமரி அண்ணாமலையாரின் உண்ணாமுலையம்மா சீத்தியா தோப்பு தீப்பாஞ்சி அம்மா எம்பத்தூரு கோணியம்மாவே சத்தியமங்காலம் பண்ணாரி அம்மாவே.
அம்மா நீ யாரும்மா? நீ எங்க பூஜை அறையில வந்து நின்றுட்டு இருக்கிற? பாட்டுலாம் வேற பாடுற, யாரும்மா நீ?
ஆட என்னங்க நீங்க காலையில விளையாடுறீங்க? உங்க பொண்டாட்டி தான் நானு. என்ன போய் யாரு என்னன்னு கேக்குறீங்க? காலையில வந்து என்கிட்ட விளையாடுறீங்க, சும்மா எடைய போங்களா?
அதுக்கு இல்லடி, என்னைக்கு இல்ல திருநாளா இன்னைக்கு இவ்வளவு அலங்காரத்துல வர வந்து நிற்கிறியே, இதான் அம்மன் தான் யாரோ வந்திருக்காங்க போல அப்படின்னு நினைச்சிட்டேன்டி. அதுவும் ஆறு மணிக்கெல்லாம் வேற வந்து நின்னு நிக்கிறியா, அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்லடி.
அது எப்படிங்க அது மற்ற நாள் எட்டு மணி வரைக்கும் தூங்குவோம், அதே மாதிரி இன்னைக்கு தூங்க முடியும்? நீ ஐஸ்க்கு பிறந்தா இல்ல, காலையில எழுந்து நம்ம பூஜை அறையை சுத்தம் பண்ணோம், அப்புறம் இதை பூஜை பண்ணி முடிச்சோடனே அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வரணும், அப்புறம் திரும்ப பிறந்த நாளுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணணும், சாப்பாடு செய்யணும், எவ்வளவு வேலை கிடக்குது. அப்ப எட்டு மணிக்கு எதாவது சரி வருமா? அதுதான் நான் மூணு மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்ப சாமி கும்பிட வந்திருக்கேன் நானு. அடுத்து கோயிலுக்கு கிளம்பணும். இது ஒரு கதையா?
சரி சரி, ஏதோ ஒண்ணு அம்மா கிட்ட திட்டு வாங்காம காலையில எழுந்தியே. இதே மாதிரி நான் தினமும் ஆறு மணிக்கு எழுந்துருந்தா நாளைக்கு திரும்ப எட்டு மணி வரைக்கும் தூக்காத, என்ன புரியுதா?
சரிங்க சரிங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரி கோயிலுக்கு போகணும், ஒரு நூறுரூபா கொடுங்கண்ணே. இந்த பூஜை முடிச்சுட்டு வரேன், கொடுங்க. சீக்கிரமா கோயிலுக்கு வேற போயிட்டு வரணும். அப்புறம் இந்த ஐஸ் வேற இன்னும் தூங்கிட்டே இருக்கிறேன். நான் தான் எழுப்பில. சரி போறப்ப எழுப்பி குளிப்பாட்டி இட்டுன்னு போய்க்கலாம் சொல்லிட்டு நான் எழுப்பல. நீங்க போய் அவளை எழுப்பி விட்டுருங்கண்ணே. நான் அதுக்குள்ள இதை முடிச்சுட்டு வரேன். அவளை வேற குளிக்க வைக்கணும், அவளை வேற ட்ரெஸ் பண்ணணும், அவளை வேற எடுத்துன்னு போகணுமா? இந்த வரேன் இருங்க.
ஆ சரிடி சரி, நான் போய் உடனே போய் ஐஸ் எழுப்பி போடுறேன்.
ஆ யார் இது? கலா மாதிரி இருக்கு. ஆனா இது கலா மாதிரி தெரியல, ஆனா கலா மாதிரி இருக்குது. ஏன் கலாவா? ஏமா நீ கலாவா நீ? அத்தை நான் உங்க கலா மருமவ தான். ஏன் என்ன புதுசா பாக்குற மாதிரி பாக்குறீங்க? சும்மா காலையில வந்து விளையாடாதீங்க. இன்னும் அப்பதான் உங்க புள்ள வந்து விளையாடாரு, அது நீங்க வந்து விளையாடுறீங்க. எல்லாருக்கும் சாயந்தரம் ஆனா அதான் கண்ணு தெரியாது சொல்லுவாங்க. உங்களுக்கு இப்ப காலையில ஆறு மணிக்கு கண்ணு தெரியாது உங்களுக்கு? சும்மா வேலையை பார்க்காம இன்னைக்கு என்ன நாள்? அதனால நான் வந்து குளிச்சுட்டு வந்து காலையில பூஜை பண்றதுக்காக வந்து நின்றுட்டு இருக்கிறேன். நீங்க என்ன வந்து கலாவா கலாவான்னு கேக்குறீங்க?
அதுக்கெல்லாம் உன்னை இந்த மாதிரி கோலத்துல நான் பார்த்ததே இல்லையா? எப்பயும் ஒரே செடு செடு செடுன்னு தூங்கு மூஞ்சி மாதிரி இருப்ப. காலைல எட்டு மணிக்கு தான் ஏந்திருப்ப. இன்னைக்கு ஒரு மாதிரி லட்சணமா இருக்கியா, அதை பார்த்தா தான் எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, வேற ஒன்றும் இல்லை. ஆ போதாத்த, உங்க வாயை க்ளோஸ் பண்ணுங்க. முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியுது வெளியே. போயிட்டு சாப்பாடு செய்யுங்க சீக்கிரம், நான் அதை முடிச்சுட்டு வரேன். எனக்கு கலாச்சி என் ஓட்டினதெல்லாம் போதும், போங்க சீக்கிரம். என்ன எதை பண்ண வரீங்களா நீங்க? மாத்துக்க பிளேயரா வந்து வந்து நின்றுட்டு எனக்கு கிட்ட அடிச்சுனே இருக்கீங்க, போங்க. அத்தைக்கு சிரிப்பு பத்தியா? சிரிப்ப எங்கன்னு தான் அந்த சிரிப்பு வருது இல்லை. ஏதாவது வேலை வாங்க மாட்டேன் மட்டும் மூஞ்சி கடு கடுன்னு இருக்குது. இப்போ மட்டும் நல்லா பல்ல கட்டி சிரிச்சிட்டு போகுது. எம்மாடி, நாம இன்னும் காலை எழுந்து பல்லு கூட விளக்காம கிடக்குறோம். இவன் நானா அம்மா மேக்கப்பை போட்டுன்னு வந்து இங்கே நின்றுட்டு கிடக்குறா இவன். எம்மாடி அம்மா, நமக்கே டஃப் கொடுப்பா போல இவன். இவன் எங்கே போய் இந்த சேரீ எடுத்தான்னு தெரியல. அம்மா கலர்ஃபுல்லாக இருக்குது சேரீ. நேற்று பூ கூட நாம வாங்கி வைக்கல ஒரு முழம். இவளுக்கு பூ ஏது என்ன இது? ஆ இந்த கொழுந்தனாரு நல்லா ப விலை உயர்ந்த புடவையா வாங்கி கொடுக்குறாரு போல. நாம தான் வேஸ்ட்டாக கிடக்குறோம். ம் ஏதோ தீபாவளி பொங்கல் ஏதோ பண்டிகை வந்தால் மட்டும் புடவை எடுத்துக்கிறோம். இவ அப்பப்போ போய் துணி எடுப்பா போலையே. இன்னைக்கு என்ன ஆனாலும் சரி, ஒரு நல்ல சூப்பர் புடவையா கட்டி இவளுக்கு நாம டஃப் கொடுக்கணும். பிறந்த நாள் ஃபங்க்ஷனில் நாம தான் மினுக்கணும். இவளை எப்படி தோக்கடிக்கிறேன் பாரு நானு. இல்லை அப்புறம் பார்த்துக்கிறேன் நான். என்னங்க வந்தீங்க அப்படியே என்ன பார்த்தீங்க, அப்படியே திரும்பி நின்றுட்டு குனிஞ்சிட்டு என்ன தனியாக பேசி கிடக்குறீங்க? என்கிட்ட பேச வந்தீங்கன்னா என்கிட்ட பேசுங்க, என்ன தனியாக பேசிட்டு கிடக்குறீங்க? ஆ ஆ ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா வந்தேன். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் போகிறேன். என்னது இது? ஏதோ சொல்ல வந்தீங்க, அப்புறம் வாய்க்குள்ளே முழுங்குறீங்க. என்ன எதா இருந்தா சொல்லுங்க, ஏன் முழுங்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் போகிறேன், எனக்கு வேலை கிடக்குது. வந்தாங்க அவங்க மட்டும் போகிறாங்க, என்னன்னு தெரியல. காலையில் எழுந்து நாம இவ்வளோ அழகாக மேக்கப் பண்ணியிருக்கவே அவங்களுக்கு பொறாம, அதை பார்த்துட்டு வயிறு எரிய போகிறாங்க போல. ம் போட்டோம் போட்டோம், சரி சரி அவங்க போட்டோம், நம்ம வேலையை பார்ப்போம். இவங்களால வந்து வந்து எல்லாரும் வந்து வந்து போயிட்டே இருக்காங்க. நம்ம பூஜையும் பண்ணல ஒன்றும் பண்ணல. மணி ஏழு ஆகி போச்சு. சீக்கிரம் பூஜை முடிச்சுட்டு வேற சாப்பிட்டு கோயிலுக்கு வேலை போகணும். ம் சரி ஆரம்பிப்போம். சரி இவ இவ்வளோ அழகாக ட்ரெஸ் போட்டிருக்கா, இப்போ நாம என்ன பண்ணுறது சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு? இருக்கிற சேரில் எது சூப்பராக இருக்குது அதை போட்டுக்கலாமா? இல்லை புதுசாக எதாவது கடைக்கு போயிட்டு நல்லா காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸாக போய் பார்த்து வாங்கிட்டு வருவோமா? அப்படின்னா கூட இப்போ போய் ட்ரெஸ்ஸு சேரீ வாங்கிட்டு வந்தால் கூட அப்புறம் அது ப்ளவுஸ் தைக்கணும். சரி இருக்கிறதுல எதையாவது ஒன்று சூப்பராக எடுத்து போட்டு நகையெல்லாம் எடுத்து போட்டு நல்லா மீன் மீனுக்கிற மாதிரி பண்ணுவோம். எல்லாரும் ஃபங்க்ஷனில் பார்க்கும்போது என்ன இது பெரிய மருவ திவ்யா நம்ம அழகாக இருக்கிறா அப்படின்னு பார்க்கணும். அந்த அளவுக்கு நான் ட்ரெஸ் பண்ணும். என்ன பண்ணலாம்? யோசிப்போம் யோசிப்போம்.
அண்ணாமா திவ்யானி, அவ காலைல எழுந்து ஸ்ரீதேவி மாதிரி இருக்கிறா, நீ இங்க என்னன்னா மூதேவி மாதிரி உட்காந்து கிடக்குற. ஆ, இதான் அவளுக்கு உனக்கு உள்ள வித்தியாசம். என்னத்த என்னத்த சொல்றீங்க? அவ ஸ்ரீதேவி மாதிரி இருக்கா, நான் மூதேவி மாதிரி இருக்கேனா? நீங்க கூட இருந்தா இப்ப சாந்தமா இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நேரம் எல்லா வேலையும் அப்படி அப்படியே செய்யாம உட்காந்து என்ன பத்திரக்காளியா மாறுவீங்க. ஆ, இதெல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரியே இருக்க மாட்டாங்க அத்தை, புரியுதா? எல்லாரும் நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு மாறுவாங்க. அவன் நான் காலை எழுந்து அவ குளிச்சுட்டு அப்புறம் காப்பி போட்டு குடிச்சாலே நான் தெரியல, ஆ, வந்து உட்காந்துக்கிறேன் மேக்கப் பண்ணிட்டு. நான் அப்படியா இன்னும் பல்லு விளக்கல, ஒன்றும் பண்ணல. காலைல எழுந்து வாசலில் தண்ணி தேய்ச்சி சாணி போட்டு கோலம் போட்டு அப்புறம் உங்கள் எல்லாருக்கும் டீ காஃபி போட்டு நேற்று போட்ட சாமானெல்லாம் விளக்கிட்டு வந்து கொஞ்சம் உட்காந்துருக்குறேன். நீங்கள் என்னன்னா அவள் ஸ்ரீதேவி மாதிரி இருக்கான்றீங்க. நான் இந்த வேலையெல்லாம் செய்யாமல் நானும் மேக்கப் பண்ணி உட்காந்துருக்குவேன். ஸ்ரீதேவி வராங்களா இல்லை மூதேவி வராங்களான்னு பார்ப்போம். அப்படியே வீடு அலங்கோலமாக கிடக்கட்டும், எந்த தேவி வராங்கன்னு பார்ப்போம். சரி சரி மருமவள, நீ தான் எப்பவும் கெத்து. வீட்டு வேலை செஞ்சா தான் ஸ்ரீதேவி வீட்டு உள்ளார வரும் என்ன? அதனால நான் ஒன்றும் குறை சொல்ல ஒன்றா. நீ என்ன பண்ற, போயிட்டு சீக்கிரம் சாப்பாடு செய், காலை சாப்பாடு செய்யின்னா போ. நீ தாம்மா நம்ம சொந்தத்திலே வந்தவ. ஆனா நீ எப்பயுமே பக்குவமா என்ன செய்யணும் ஏது செய்யணும் தெரிஞ்சு நடந்துப்பம்மா நீ. அவ சும்மா இன்னைக்கு வந்துடுவா, அதை உட்காந்து கிடப்பா, அப்படியே பூஜை பண்றோன்னு சொல்லிட்டு உட்காந்து இருப்பா. அப்புறம் கோயிலுக்கு போவா. அவ எந்த வேலையும் செய்ய மாட்டாமா. நீ தாம்மா செய்யற மருமவ. சரி போம்மா, ஒரு பத்து நிமிஷம் கூட உட்காந்து ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கூட போய் வேலை செய்யுமா என்ன? நான் போயிட்டேன், நான் போய் குளிச்சுட்டு வரேன். ஆ அப்படி வாங்க வழிக்கு, உங்களை எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும் அத்தை, தெரியும். போங்க போங்க. ஆ அவ ஸ்ரீதேவி மாதிரி இருக்கானா, நான் மூதேவி மாதிரி இருக்கலாம். இந்த அத்தை இருக்கிறா பாரு, அத்தைக்காரி, ம் வேலை செய்ய முடியாதுன்னானே அப்படியே ஐஸ் வச்சுட்டு போறா பாரு. இன்னைக்கு ஒரு நாள் போட்டோம், இன்னைக்கு போ குழந்தைக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு அப்படி இப்படி டிமிக்கி கொடுத்துட்டு இருப்பா. நாளையிலேருந்து இவளுக்கு வேலையை வைக்கிறேன் பாரு. நாளைக்கு நான் வைக்கிற வேலையில இவன் இந்த வீட்டை விட்டே ஓடுறாள் இல்லையான்னு மட்டும் பாரு. சரி நான் போயிட்டு சீக்கிரம் இந்த காலை சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ஒரேடியாக மதிய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு அப்புறம் நாமளும் மேக்கப் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ தான் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கிறதுக்குள்ள சூப்பராக ரெடி ஆக முடியும். சரி போய் வேலையை செய்வோம்.